ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுட சுட இட்லி, காலைல தண்ணி சாம்பார் தான் வச்சுட்டேன். பாப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சமத்தாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மதியம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஃபிஷ்ஷு, மட்டன் கொஞ்சம், மட்டன் போட்டி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா தான். அம்மா வந்து வரும்போதே க்ளீன் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வாஷ் பண்ணோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மட்டன் போட்டி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மட்டன் போட்டி வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதெல்லாம் நான் என்ன செஞ்சுட்டேன், ஃபஸ்ட்டு வந்து மீனை வாஷ் பண்ணிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மட்டன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா மட்டன் செஞ்சால் பாப்பா சூப்பு சாப்பிடுவாங்க, தம்பியும் சாப்பிடுவாங்க. ஆனால் தம்பி வந்து சூப்பு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த போட்டி இருக்குல்ல, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் போட்டி. அதனால் ஃபஸ்ட்டு நான் குழம்பு தான் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் போட்டி நல்லா வாஷ் பண்ணி இங்கே பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் நான். இது பெருசு பெருசாக போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெருசு பெருசாக போட்டாலுமே அது வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் போட்டு நான் அரைச்சி நான் பேஸ்ட் மாதிரி வச்சுப்பேன். இஞ்சி பூண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் நான் அது கூட. அதுக்கப்புறம் சுட சுட சோறும் செஞ்சுட்டு நாங்கள் எல்லாமே சாப்பிட்டோம். தம்பிக்காக தான் வெயிட்டிங். தம்பி வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்டாங்க. குழம்பு நான் ஃபைனலாக செஞ்சு முடிச்சிட்டேன். அது கூட வந்து கொஞ்சம் ஒரு கத்திரிக்காய் போடுங்க, அப்போ தான் அந்த கொழுப்பு வந்து எடுத்துரும் சொல்லுவாங்க. தம்பி வந்து சூப்பு சாப்பிடல. அவன் பார்த்தீங்களா, அவன் போட்டி குழம்பு தான் சாப்பிட்டான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குழம்பு. அவனை ஏன் வீடியோவில் காட்டலன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து குளிச்சுட்டு சாப்பிட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் அவரை காட்டல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக மீனுக்கும் மசாலா போட்டு வச்சுட்டேன். மீனும் வறுத்து வச்சுட்டேன். அவன் வந்து தனித்தனியாக தான் சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒன்றா வச்சுட்டு சாப்பிட மாட்டான் தம்பி, பிடிக்காது. மட்டன் குழம்புனா மட்டன் குழம்பு மட்டும் தான் தனியாக சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டாடா பாய்.